நம்ம blouseclass பார்த்துட்ருக்கோம். blouse கிளாஸில் வந்து நம்ம ஆல்ரெடி பேக் பார்ட்டுக்கு எப்படி பேட்டர்ன் போட்டு மார்க் பண்ணி கட் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்தோம். பேப்பர் கட்டிங் போட்டு பார்த்தோம். நெக்ஸ்ட்டு Normal ஸ்லீவுக்கு, எல்போ ஸ்லீவுக்கு இதுக்கெல்லாமே வந்து ப்ராப்பராக நம்ம பேட்டர்ன் போட்டு கட் பண்ணி ஃபினிஷ் பண்ணியாச்சு. நம்ம வந்து இதில் ட்ராயிங் எக்ஸ்ப்ளனேஷன் எல்லாமே வந்து பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஃப்ரண்ட் பார்ட்டுடைய மார்க் பண்ணுறது எப்படி, ஃப்ரண்ட் பார்ட் வந்து எப்படி நம்ம மார்க் பண்ணணும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ ஆன்லைன் blouseclassில் வந்து லைனிங் கொடுக்காத Normal ப்ளவுஸுக்கு crosscutting மெத்தடில் நம்ம ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணுறோம் அப்படின்னா, அதாவது லைனிங் இல்லை, Normal blouse தான் நம்ம தைக்க போகிறோம். ஸோ லைனிங் கொடுக்காத Normal ப்ளவுஸுக்கு நம்ம கிராஸ் பீஸ் போட்டு கிராஸ் பீஸில் துணியில் வந்து எப்படி நம்ம வந்து ஃப்ரண்ட் பார்ட், அதாவது முன்பக்கம் எப்படி கட் பண்ணணும், நம்ம டாட் பிடிப்போம் இல்லையா, 3 டாட் பிடிச்சி தான் blouse ஸ்டிச் பண்ணுவோம் கிராஸ் கட்டிங்கில். அதை தான் வந்து இன்றைக்கி டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து எப்படி வந்து நம்ம பேட்டர்ன் போடணும், எப்படி நம்ம மார்க் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த டீட்டெயில்டாக இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். ஸோ வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்க்கலாம். இப்போ வந்து இதுதான் துணி அப்படின்னா இது வந்து லைனிங் கிளாத்து. லைனிங் கிளாத்தை இந்த மாதிரி தான் நம்ம போடுவோம். லைனிங் கிளாத்தை போட்டுட்டு நம்ம பேக் பார்ட்டை கட் பண்ணி முடிச்சிடுவோம். கட் பண்ணி முடிச்சதுமா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த ஃபோல்டிங் இருக்காது. நம்ம ஓப்பன் பீஸை வச்சு தான் நம்ம போடுவோம். இந்த மாதிரி நம்ம சைடு வந்து ஓப்பன் தான் இருக்கும். ஓப்பன் பீஸில் தான் நம்ம வந்து ஃப்ரண்ட் பீஸ் வச்சு கட் பண்ணுவோம். நம்ம இப்போ இந்த பேக் பார்ட் இருக்குதுன்னா இந்த பேக் பார்ட்டை நம்ம இப்படி தான் கிராஸாக போடுவோம். நம்ம கட் பண்ணி முடிச்சது போக மீதி கிளாத்தில் வந்து நம்ம இப்படி கட் பண்ணுவோம். இந்த மாதிரி ஓப்பன் சைடு வச்சு தான் நம்ம வந்து போடுவோம். இந்த மாதிரி கிராஸாக போடுவோம். இப்படி தான் வந்து நம்ம கிராஸாக போட்டு மார்க் பண்ணுவோம். அதைத்தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இப்போ நம்ம பேக் பார்ட்டை எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணலாம். பேக் பார்ட்டை வச்சு தான் நம்ம ஃப்ரண்ட் பார்ட் வந்து கிராஸ் பீஸில் போட போகிறோம். லைனிங் இல்லாத சாதா ப்ளவுஸுக்கு வந்து நம்ம எப்படி கிராஸ் கட்டிங்கில் ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு எப்படி கிராஸ் கட்டிங்கில் போட்டு நம்ம பேக் பார்ட்டை கட் பண்ணணும். நம்ம பேக் பார்ட்டை வச்சு தான் இப்போ நம்ம கட் பண்ண போகிறோம். ஸோ வந்து கிராஸ் பீஸில் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேக் பார்ட் இதை வந்து இப்படி நம்ம கிராஸாக போட்டுக்கலாம். துணியில் நம்ம இப்படி தான் கிராஸாக போடுவோம். ஸ்ட்ரெயிட்டாக போடாமல் இந்த மாதிரி கிராஸாக தான் போடணும். போட்டுட்டு நம்ம எல்லாமே மார்க் பண்ணிக்க போகிறோம். ஷோல்டர்லேருந்து இப்போ இந்த சைடு ரெண்டு ஹைட்டையும் மார்க் பண்ணிக்கலாம். இங்கேயும் பேக் பார்ட்டோடைய ஆப்போசிட்லையும் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ மார்க் பண்ணிட்டோம். இப்போ இங்கேயும் மார்க் பண்ணிக்கலாம். இதோட ஹைட்டையும் மார்க் பண்ணிக்கலாம்.
இப்போ இங்கே இந்த இடத்துலையும் ஒரு மார்க் பண்ணிக்கலாம். ஆம்கோல் வளைவு முடிகிற இடத்துலையும் இதை அப்படியே ட்ரேஸ் எடுத்துக்கலாம். இந்த இடத்துல எக்ஸ்டெண்ட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இந்த இடத்துல முடிகிற இடத்துலேருந்து கொஞ்சம் மேலே தள்ளி எக்ஸ்டெண்ட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம எல்லாமே ட்ரேஸ் எடுத்தாச்சு. இப்போ இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே தான் வந்து நம்மளுக்கு பேக் பார்ட் முடிகிற இடம். இதுதான் வந்து நம்மளுடைய பேக் பார்ட்டோடைய உயரமாக எடுத்துக்கிட்டோம். நான் வந்து என்னுடைய உடம்பு அளவுக்கு பேக் பார்ட்டுடைய உயரம் நான் எவ்வளோ எடுத்தேன்னா, என்னுடைய முன்கப்பு உயரம் வந்து 11.5, 11.5 இன்ச். அது கூட நான் வந்து 1.5 இன்ச் 2 இன்ச் கூட்டி 13.5 இன்ச் எடுத்துக்கிட்டேன். இது வந்து இதோட ஹைட் எனக்கு 13.5 இன்ச் எடுத்துக்கிட்டேன். அந்த ரெண்டு சைடும் வந்து அதோட ஹைட்டை வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நம்ம பேக் பார்ட்டு எல்லாமே ட்ரேஸ் எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஷோல்டர்லேருந்து எல்லாமே ட்ரேஸ் எடுத்துட்டோம். இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இதை ஆம்கோல் சுற்றளவு முடிகிற இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இங்கேருந்து ஹைட்டை வந்து இப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணி மேலே தள்ளி போட்டுக்கோங்க. இதோட ஹைட்டை வந்து மேலே தள்ளி போட்டுக்கோங்க. நம்மளுக்கு கிராஸ் பீஸில் போகிறதுனால துணி நல்லா வந்து இழுத்து கொடுக்கும். ஸோ வந்து Normal ப்ளவுஸுங்கிறதுனால கிராஸ் கட்டிங்கில் போட்டு நம்ம கட் பண்ண போகிறோம். ஸ்ட்ரைட் கட்டுக்கும் கிராஸ் கட்டுக்கு என்ன வித்தியாசம்னா, நம்ம கிராஸ் கட்டிங்னா இந்த மாதிரி துணியை கிராஸாக போட்டு கட் பண்ணுவோம். நம்ம கட் பண்ணி வச்சிருந்த பேக் பார்ட்டை இந்த மாதிரி கிராஸாக போட்டு கட் பண்ணுவோம். ஸ்ட்ரைட் கட்டிங்னா இதை அப்படியே ஸ்ட்ரைட்டாக வச்சு கட் பண்ணுவோம். ஃபோல்டிங் பக்கம் இருக்கிற மாதிரி வச்சு ஓப்பன் சைடு இருக்கிற பக்கம் அப்படியே நம்ம ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணுவோம். இதுதான் வந்து இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். கிராஸ் கட்டிங்கில் போட்டோம்னா நல்லா துணி இழுத்து கொடுக்கும். ஸ்ட்ரைட் கட்டிங்கில் துணி வந்து அவ்வளோவா இழுத்து கொடுக்காது. நம்ம எப்படி போட்டோமோ அதே மாதிரி தான் இருக்கும். பட் வந்து கிராஸ் கட்டிங்கில் போடுறப்போ நமக்கு துணி நல்லாவே இழுத்து கொடுக்கும். ஜாயின் பண்ணுறதுக்கெல்லாம் நல்லாவே வந்து திருப்பி கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம கிராஸ் கட்டிங்கில் வந்து ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணுறோம். இதுதான் வந்து 3 டாட் பிளவுஸ் கிராஸ் கட்டிங்க்கு Normal ப்ளவுஸ்க்கு உள்ள வித்தியாசம். இப்போ நம்ம பேக் பார்ட்டை எல்லாம் மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இதை எடுத்துட்டு இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னா, நம்ம முன்கழுத்து உயரம் மார்க் பண்ணணும். முன்கழுத்து உயரம் மார்க் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம இதை ஜாயின் பண்ணி விட்டுடலாம். இப்போ பேக் பார்ட்டுடைய ஹைட் மார்க் பண்ண இடத்துல இருந்து இந்த மாதிரி ஜாயின் பண்ணி விட்டுருங்க. இது வந்து நம்மளுக்கு கணக்கில் கிடையாது, சும்மா தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும் இந்த லைன் போட்டுக்கிறோம். நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னா, நம்ம முன்கழுத்து உயரம் மார்க் பண்ணணும். நான் வந்து பேக் பார்ட்டுக்கு முன்கழுத்து உயரம் எவ்வளோ வச்சேன்னா, நான் பேக் பார்ட்டுடைய முன்கழுத்து உயரம் 7.5 இன்ச் வச்சுக்கிட்டேன். இது கூட 1 இன்ச் மைனஸ் பண்ணி நான் முன்கழுத்து உயரம் வச்சுக்கிறேன். நீங்கள் 8 இன்ச் வச்சிருந்தீங்கன்னா 1 இன்ச் மைனஸ் பண்ணி 7 இன்ச் வச்சுக்கோங்க. நான் வந்து 7.5 இன்ச் வச்சுருந்தேன். அதனால நான் வந்து இதில் 1 இன்ச் மைனஸ் பண்ணிக்கிறேன். 1 இன்ச் மைனஸ் பண்ணி 6.5 இன்ச் வச்சுக்கிறேன். ஸ்ட்ரெயிட்டாக வந்து 6.5 இன்ச் எங்கே வருதோ அங்கே வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி கிராஸாகவும் மார்க் பண்ணிக்கிறேன். 6.5 இன்ச் எங்கே வருதோ அங்கே மார்க் பண்ணிக்கிறேன். ஷோல்டர்லேருந்து கீழே 6 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். 1 இன்ச் மைனஸ் பண்ணிக்கிறேன் பின்கழுத்து உயரத்துலேருந்து. இதை மார்க் பண்ணிவிட்டு இதை நான் கிராஸாக வந்து கோடு போட்டுக்கிறேன். இது கிராஸாக தான் வரும்.
இப்போ இது கிராஸாக வந்திருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா மேலே கழுத்துடைய அகலம் நம்ம எவ்வளோ வச்சோம், இதில் வந்து பின்கழுத்து அகலம் நான் எவ்வளோ எடுத்திருக்கேன், ஷோல்டர் அகலம் எவ்வளோ எடுத்திருக்கேன், 2.5 இன்ச் எடுத்திருக்கேன். கழுத்துடைய அகலம் 2 இன்ச் எடுத்துக்கிட்டேன். பேக் பார்ட்டில் கழுத்துடைய அகலம் வந்து நான் 2 இன்ச் எடுத்துக்கிட்டேன். இங்கே மேலே வந்து நம்மளுக்கு எவ்வளோ வருது, 2 இன்ச் வருது. கழுத்துடைய அகலம்ங்கிறது இதுதான். கழுத்துக்கு நம்ம கொடுக்குறோம் இல்லையா அந்த டிஸ்டன்ஸ், அப்போ 2 இன்ச் எடுத்திருக்கேன். கீழே வந்து எனக்கு எவ்வளோ வருது, 2.5 இன்ச் வருது. கீழே நான் 2.5 இன்ச் கொடுத்துருந்தேன் பேக் பார்ட்டில். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு அரை இன்ச்லேருந்து 3/4 இன்ச் வந்து நம்ம உள்ளதுலேயே மார்க் பண்ணலாம். இப்போ வந்து ரொம்ப ரொம்ப உடம்பு இருக்கிறவங்க வந்து இங்கே வந்து அதிகமாகவே எடுத்துக்கலாம். நான் வந்து அரை இன்ச்சு 3/4 இன்ச்சு வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். நான் வந்து இங்கே அரை இன்ச்சு உள்ளதுலேயே எடுத்துக்கிறேன், எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறேன். இப்போ இந்த 2.5 கூட நான் அரை இன்ச் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறேன். அப்போ எனக்கு எவ்வளோ வரும், 3 இன்ச் வரும். ஸோ இந்த இடத்துல தான் நான் ஜாயின் பண்ணணும். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா இதையும் இதையும் ஜாயின் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ நம்ம இந்த லைனில் தான் நம்ம ஷேப் கொடுக்கணும் கழுத்துக்கு. இப்போ நான் இங்கே வச்சு இந்த லைனுக்கும் இந்த லைனுக்கும் வச்சு நான் முன்கழுத்து வளைவு கொடுத்துக்கிறேன். நான் வந்து அந்த ஷேப் ட்ரா பண்ணிட்டேன். இந்த மாதிரி ஷேப் கொடுத்துட்டேன். இப்போ நம்ம முன்கழுத்து மார்க் பண்ணியாச்சு. முன்கழுத்து உயரம் நம்ம மார்க் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் என்ன மார்க் பண்ணணும்னா நம்மளுடைய டாட் பாயிண்ட். என்னுடைய டாட் பாயிண்ட் வந்து 11.5 இன்ச், அதாவது முன்கப் உயரம் நேரடியாக உடம்பு அளவில் அளக்கையில் எனக்கு 11.5 இன்ச் வந்தது. இப்போ நான் வந்து லைனிங் கொடுக்குற பிளவுஸ் தைக்கிறேன் அப்படின்னா நான் அது கூட ஒரு அரை இன்ச் கூட்டி வைக்கணும். இப்போ நான் வந்து லைனிங் கொடுக்காத சாதா பிளவுஸ் தைக்கிறேன், Normal பிளவுஸ் தைக்கிறேன். அதனால நான் வந்து 11.5 இன்ச் எடுத்துக்கிட்டேன் இல்லையா முன்கப் உயரம், அதை நான் அப்படியே இங்கே வைக்கிறேன். நான் எவ்வளோ எடுத்தனோ 11.5 இன்ச் அதையே அதே மாதிரி வைக்கிறேன். 11.5 இன்ச் எடுத்துக்கிட்டதை நான் 11.5 இன்ச்சாகவே வச்சுக்கிறேன். இது கூட நம்ம கூட்ட வேண்டியதில்லை. இப்போ நீங்கள் லைனிங் கொடுக்குற ப்ளவுஸ் தைக்கிறீங்க, லைனிங் கொடுத்து crosscutting ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் 11.5 இன்ச் நீங்கள் முன்கப்பு உயரம் எவ்வளோ வந்ததோ அது கூட ஒரு அரை இன்ச் கூட்டி வச்சுக்கோங்க. இப்போ நான் லைனிங் கொடுக்காத சாதா ப்ளவுஸ் தைக்கிறேன், Normal பிளவுஸ் தைக்கிறனால எதுவுமே ஆட் பண்ணல, நான் அப்படியே வச்சுக்கிறேன். முன்கப்பு உயரம் எவ்வளோ எடுத்தோமோ அதை அப்படியே வச்சுக்கிறேன் 11.5 இன்ச்சு. இப்போ அதே மாதிரி ஸ்டார்டிங்ல இருந்தும் இங்கேயும் மார்க் பண்ணிக்கிறேன், இந்த கோட்டுலையும் மார்க் பண்ணிட்டேன். இப்போ வந்து நான் கீழே பேக் பார்ட்டுடைய ஹைட் வந்து 13.5 இன்ச், அதுலேருந்து நான் டிஸ்டன்ஸ் பார்க்குறேன் எவ்வளோ வந்ததுன்னு பார்க்குறேன். எனக்கு 2 இன்ச் வருது. ஏன்னா நான் வந்து இங்கே 11.5 இன்ச் எடுத்துக்கிட்டே இல்லையா, அப்போ 2 இன்ச் கூட்டுறேன். பேக் பார்ட்டுடைய இதுலேருந்து 2 இன்ச் டிஃப்ரென்ஸ் வருது. ஸோ நான் அந்த 2 இன்ச்சை இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். இங்கேயும் இந்த சைடும் மார்க் பண்ணிக்கிறேன். இங்கேயும் வந்து அதே 2 இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம இந்த ஸ்ட்ரெயிட் லைனாக போட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் கிராஸாக தான் வரும்.
இப்போ நம்மளுக்கு இந்த லைன் தேவையில்லை, இந்த லைன் நம்ம கணக்கில் எடுத்துக்க வேண்டாம். இதிலிருந்து இதோட டிஃப்ரென்ஸ் எவ்வளோ வருது? இப்போ நான் முன்கப் உயரம் இது வந்து முன்கப், இது வந்து பேக் பார்ட்டுடைய உயரம். இது வந்து முன்கப்புடைய உயரம், இது வந்து பேக் பார்ட்டுடைய உயரம். இப்போ பேக் பார்ட்டுடைய உயரத்திலிருந்து முன்கப்புடைய உயரம் வந்து 11.5. இது வந்து எனக்கு 11.5, இது வந்து எனக்கு 13.5. அப்புறம் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருது? 2 இன்ச். இந்த 2 இன்ச் தான் எனக்கு டிஃப்ரென்ஸ் வருது. அந்த 2 இன்ச்சை தான் நான் மார்க் பண்ணுறேன். இந்த சைடும் இந்த சைடும் மார்க் பண்ணி ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுட்டேன். இப்போ வந்து நான் என்ன மார்க் பண்ணணும்னா, இப்போ நீங்கள் இங்கே மார்க் பண்ணதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுட்டேன். நெக்ஸ்ட் என்ன மார்க் பண்ணணும் அப்படின்னா இங்கேருந்து மேலே ஏற்றணும். இப்போ உங்களுக்கு பட்டி எவ்வளோ வேணும்? இங்கே எனக்கு பட்டியோடைய உயரம் வந்து 2 இருக்குது. நான் வந்து இங்கே 1 இன்ச் மேலே ஏற்றுறேன் அப்படின்னா எனக்கு மொத்தம் 3 இன்ச் வரும். இது 2 இன்ச், இங்கே 1 இன்ச் மேலே ஏற்றுறேன், அப்போ 3 இன்ச். அது இல்லாமல் நம்ம அடிச்சடிக்கிறதுக்காக எக்ஸ்ட்ரா அரை இன்ச் விடணும். அப்போ நான் பட்டியோடைய உயரம் 3.5 இன்ச்சாக எடுக்கணும். இப்போ நான் வந்து இங்கேருந்து 2 இன்ச் இங்கேருந்து டிஃப்ரென்ஸ் வருது. இதை பட்டியுடைய லென்த். இதுலேருந்து நான் மேலே எவ்வளோ ஏன்னா ஏற்றிக்கலாம். மேக்ஸிமம் எல்லாருமே 1.5 இன்ச் மேலே ஏற்றிக்கலாம். 1 இன்ச்லேருந்து 2 இன்ச் வரைக்கும் ஏற்றிக்கலாம். எல்லாத்துக்குமே வந்து காமனான அளவு வந்து 1.5 இன்ச். 1.5 இன்ச் வந்து நம்ம மேலே ஏற்றிக்கலாம். எல்லாத்துக்குமே இது காமன். 1.5 இன்ச் வந்து மேலே ஏற்றி மார்க் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ ரொம்ப லீனாக இருக்கிறவங்க 1.5க்கு மேலேயே கூட எடுத்துக்கலாம். நார்மலாக எல்லாருமே வந்து 1.5 இன்ச் மேலே ஏற்றிக்கலாம். நான் வந்து 1.5 இன்ச் மேலே ஏற்றிக்கிறேன். நான் வந்து 1.5 இன்ச் மேலே ஏற்றி மார்க் பண்ணிட்டேன். இப்போ வந்து இங்கிருந்து நம்ம முன்கப்பு உயரம் மார்க் பண்ணதுலேருந்து நான் வந்து 1.5 இன்ச் மேலே ஏற்றி மார்க் பண்ணியிருக்கேன். அதேவே தான் இந்த சைடும் நம்ம மார்க் பண்ணணும். ஆப்போசிட்லையும் 1.5 இன்ச் மேலே ஏற்றி மார்க் பண்ணிக்கணும். ஓகேங்களா? மார்க் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் என்ன மார்க் பண்ணணும்னா ஷோல்டர் அகலம் மார்க் பண்ணணும். நம்ம Normal நெக்குடைய ஷோல்டர் அகலம் எவ்வளோ வந்தது, உங்களுக்கு எவ்வளோ வந்துச்சோ அதை நீங்கள் இங்கே இந்த லைனில் மார்க் பண்ணிக்கோங்க. முன்கப்பு உயரம் மார்க் பண்ண லைனில், இந்த லைனில் கிடையாது, மேலே. இப்போ என்னுடைய இது வந்து ஷோல்டர் அகலம் 4.5 இன்ச், அங்கே ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். 4.5 இன்ச் கிட்ட ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். என்னுடைய ஷோல்டர் அகலம் 4.5 இன்ச், அதில் பாதி எவ்வளோ வருமோ அதை மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ ஷோல்டர் அகலத்தில் பாதி எனக்கு எவ்வளோ வரும்? 2.25 இன்ச், அங்கே ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். இதுதான் வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் டாட்டுடைய அகலம். இதான் வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் டாட்டுடைய அகலம். இப்போ நான் இது வந்து எவ்வளோ எடுத்துக்கிட்டேன்? 2.25. அந்த 2.25ல பாதி எவ்வளோ? 1.1. அதை வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நான் 4.5 இன்ச் எடுத்துக்கிறேன். 4.5 இன்ச் எடுத்துக்கிட்டா ரொம்ப நம்மளுக்கு கப்பு வந்து இறுகுன மாதிரி இருக்கும். அதனால நான் வந்து அது கூட நம்ம அரை இன்ச் சேர்த்து 5 கூட எடுத்துக்கலாம். இப்போ எனக்கு 4.5 இன்ச் வருது அப்படின்னா நான் வந்து 5 இன்ச்சா கூட எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ரொம்ப இறுகாம வர்றதுக்கு 5 இன்ச் வரைக்கும் எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் 5 இன்ச் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த 5ல பாதி எவ்வளோ? 5ல பாதி 2.5. அந்த 2.5 கிட்ட மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த 2.5ல பாதி எவ்வளோ? 1.25. இப்போ இதுதான் நம்மளுக்கு டாட்டுடைய அகலம். ஓகேங்களா?
இதுதான் வந்து நம்மளுக்கு டாட்டுடைய அகலம். அதாவது நம்ம 4.5 வந்து Normal நெக்குடைய ஷோல்டர் அகலம். நீங்கள் உங்களுக்கு 5 வருது அப்படின்னா 5.5 எடுத்துக்கோங்க. நான் வந்து 4.5 வரதுனால 5 எடுத்துக்கிட்டேன். 5ல் பாதி 2.5, 2.5 கிட்ட ஒரு மார்க் பண்ணிட்டு அதில் பாதி எனக்கு எவ்வளோ வருது, 2.5ல பாதி 1.25, அதை மார்க் பண்ணிக்கிறேன். இதுதான் வந்து எனக்கு டாட்டுடைய அகலம். எனக்கு டாட்டுடைய அகலம் இப்போ எவ்வளோ வருதுன்னா 1.25 இன்ச். இந்த 1.25 இன்ச் தான் எனக்கு டாட்டுடைய அகலம். இங்கே 1.25 வரும், இங்கேயும் 1.25 வரும். 1.25, 1.25னா 1.25. ஓகேங்களா? 1.25. இப்போ இந்த இடத்துல மார்க் பண்ணியாச்சு. இப்போ இந்த 1.25 1.25 எவ்வளோ வருது, 2.25. நான் அதை விட ஹைட் வந்து அரை இன்ச் கூட்டிக்கிறேன். 2.25 கூட அரை இன்ச் கூட்டினா 3 இன்ச் வச்சுக்கிறேன் ஹைட்டு. நான் வந்து 3 இன்ச் வச்சுக்கிறேன் ஹைட்டு. இப்போ இதை ஜாயின் பண்ணி விட்டுடலாம். இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டாட்டுடைய அகலம். நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணணும்னா இங்கே நம்ம எவ்வளோ இன்ச் மேலே ஏற்றணும், 1.5 இன்ச். எல்லாத்துக்குமே காமனாக 1.5 இன்ச் மேலே ஏற்றிக்கலாம். அப்போ தான் வந்து கப்பு ரொம்ப இருக்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் நல்லா இருக்கும் பார்க்கறக்கு. ஸோ 1.5 இன்ச் மேலே ஏற்றிக்கிறேன் இல்லையா, இந்த லைன்லேருந்து இதை நான் ஜாயின் பண்ணி விட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு இங்கே மார்க் பண்ணோம் இல்லையா, 5 இன்ச் மார்க் பண்ண இடத்துல இருந்து இங்கே மேலே நம்ம 2 இன்ச் 1.5 இன்ச் மேலே ஏற்றணும், அது கூட ஜாயின் பண்ணி விட்டுக்கிறேன். ஜாயின் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம இங்கே எவ்வளோ டிஸ்டன்ஸ் கொடுத்தோம், ஒரு டாட்டுக்கு உண்டான டிஸ்டன்ஸ் எவ்வளோ, 1.25 இன்ச். அந்த 1.25 இன்ச்சை இங்கே மார்க் பண்ணிக்கணும். வெளியில தள்ளி மார்க் பண்ணி இதை அப்படியே லென்த்தாக எடுத்து விட்டுக்கணும். இப்போ இந்த 1.25 இன்ச்சை இங்கே வெளியில் எடுத்துக்கணும். ஏன்னா இங்கே டாட் பிடிச்சிடுவோம், அதனால 1.25 இன்ச் கிளாத் எக்ஸ்ட்ரா விடணும். இப்போ விட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும்னா இதை ஜாயின் பண்ணி விட்டுறணும். இங்கே வந்து நம்ம ஜாயின் பண்ணி விட்டுறணும். இப்போ எல்லாமே மார்க் பண்ணியாச்சு. இந்த செகண்ட் வந்து ஒரு டாட் மார்க் பண்ணியாச்சு. இப்போ ரெண்டாவது டாட் மார்க் பண்ணணும். ரெண்டாவது டாட் மார்க் பண்ணுறதுக்கு நம்ம இங்கே எவ்வளோ விட்டுருக்கோம்னு பார்க்கணும். இங்கே கழுத்துலேருந்து எவ்வளோ விட்டுருக்கணும், 4.5 இன்ச் வருது. 4.5ல பாதி 2.25, அங்கே ஒரு மார்க் பண்ணிட்டேன். 4.5ல பாதி இங்கிருந்து இங்கே இருக்கிற டிஸ்டன்ஸ், இந்த 1.5 நம்ம விட்டோம் இல்லையா அதோட டிஸ்டன்ஸ் 4.5ல பாதி 2.25. அங்கிருந்து இப்போ பார்த்தீங்கன்னா இதோடைய டிஸ்டன்ஸ் வந்து 1 தான் இருக்கணும். ஸோ நான் இங்கே வந்து செகண்ட் டாட் மார்க் பண்ணிக்கிறேன்.
இது வந்து second dot. Next third dot mark பண்ணுறதுக்கு இங்கே ஆம்கோல் கிட்டேருந்து அரை இன்ச் முன்னாடி மார்க் பண்ணிக்கணும். ஆம்கோல் கிட்ட இருந்து அரை இன்ச் முன்னாடி மார்க் பண்ணிக்கணும். அரை இன்ச் முன்னாடி தள்ளி ஒரு மார்க் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு இங்கே இருந்து ஒரு டிஸ்டன்ஸ் கொடுத்துக்கோங்க. இங்கிருந்தும் நம்மளுக்கு எவ்வளோ வரணும் அவ்வளோதான் வரணும், 1 இன்ச் தான் வரணும். ஸோ இது பண்ணிவிட்டு இதை ரெண்டையும் ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். இதுதான் தேர்டு டாட். எல்லாமே மார்க் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா இங்கே டிஸ்டன்ஸ் வந்து இது ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் வரும். இப்போ அவ்வளோதான். இந்த பேக் பார்ட் வந்து நம்மளுக்கு கணக்கில் கிடையாது. நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துட வேண்டியதான். கட் பண்ணல அப்படியே இந்த இடத்துல ஒரு வளைவு மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லாமே கட் பண்ணியாச்சு. Front Part வந்து பாருங்கள் சூப்பராக நம்ம ரெடி பண்ணியாச்சு. Front Part வந்து அவ்வளோதான். இப்போ நம்ம இங்கே உள்வளைவு கொடுக்கணும். உள்வளைவு கொடுக்குறதுக்கு இங்கேருந்து ஒரு 1/4 இன்ச் மட்டும் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து முடிச்சுக்கோங்க. நம்ம ஆம்கோல் டாட் முடிகிற இடத்துல கொண்டு வந்து இதை முடிச்சுட்டு இந்த இடத்துல கட் பண்ணிக்கோங்க. ஒரு 1/4 இன்ச் மட்டும்தான். அவ்வளோதான். Front Part வந்து நம்ம சூப்பராக கட் பண்ணியாச்சு. பேப்பர் இவ்வளோ தான் நம்ம பேப்பர் கட்டிங் வந்து ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு முடிச்சாச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்களுடைய அளவுகளுக்கு கட் பண்ணிடுங்க. ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கேளுங்க. இந்த கிளாஸில் நம்ம ஃப்ரண்ட் பார்ட் பார்த்தோம். நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம பட்டி எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சு இந்த ஃப்ரண்ட் பார்ட்டை வச்சு நம்ம பேக் பார்ட்டையும் வச்சு பட்டி எப்படி கட் பண்ணலாங்கிறது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். Okay, thanks for வாட்சிங். Thank you all once again. நன்றி.